அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி கொங்கு நாடார். பெயர் ஜமுனா. பத்தொம்பது ஆறு ரெண்டாயிரம். வயது இருபத்தி மூணு. படிப்பு பிஎஸ்சி. நிறம் சிகப்பு. உயரம் ஐம்பத்தி நாலு. எடை நாற்பத்தேழு. ராசி மகரம். நட்சத்திரம் உத்திராடம். லக்னம் துலாம். தந்தை சொந்த தொழில். தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர்கள் அண்ணன் இருவர்.
கணபதிங்கிற அப்புறம்.
இருப்பிடம் நாமக்கல் மாவட்டம். எதிர்பார்ப்பு டிகிரி படித்த நல்ல வேலையில் ஓரளவு வசதியான இருபத்தெட்டு வயதுக்குள் மணமகன் தேவை.
குடிக்கிறீங்களா? அதவே குடிச்சிருப்போம். அது வேற.
ஈரோடு, சேலம், நாமக்கல், திருப்பூர், கோவை மாவட்ட பகுதியை சேர்ந்தவர்கள்.